தமிழக சட்டசபையில் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கப்பா. நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். எல்லா எதிர்கட்சிகளும் சரமாரியா பேசியிருக்கிறாங்க. தோ இது ஒண்ணுமே கிடையாது, வெறும் காற்றடைத்த பையடா அப்படின்ற மாதிரி வெற்று அறிக்கைன்னு சொல்லியிருக்கிறாரு திமுக பொருளாளர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். 2016-17 வருஷத்துக்கான தமிழகத்தோட திருத்திய பட்ஜெட்டை தாக்கல் பண்ணாங்க. இதை சப்மிட் பண்ணது தமிழகத்தோடைய நிதியமைச்சர் திரு o panneerselvam அவர்கள். டபக்னு என்ன பண்ணிட்டாங்க, சட்டசபை வளாகத்திலே திமுக பொருளாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான மு க ஸ்டாலின் செய்தியாளர்கள்ட்டே பேசினார். இப்போ என்ன சொன்னார்னா, ஐயே இந்த பட்ஜெட்ல ஒண்ணுமே இல்லை, இருக்கிறது எல்லாமே வெற்று அறிவிப்புகளாகவே இருக்குது அப்படின்னு குற்றம் சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாடு கவர்மெண்டோட கடன் 2,50,000 கோடியாக உயர்ந்திருப்பது வெக்க கேடு. யங்ஸ்டர்ஸ்க்கான எம்ப்ளாய்மெண்ட் பற்றியோ இல்லை ஃபார்மர்ஸ்க்கான கோரிக்கைகளை பற்றியோ எந்த அறிவிப்புமே இதில் இல்லை. தமிழ்நாடு கவர்மெண்டோட காவல்துறை ஆட்சியாளர்கள் ஏவல் துறையாக மாறிடுச்சு அப்படின்னு இருக்கிறாருப்பா. விவசாயிகளோட வருமானம் வந்து 3 டைம்ஸ், எப்படி 3 டைம்ஸ் 3 மடங்காக அதிகரிக்கப்படும் அப்படின்னு அரசு கூறினுச்சு. ஆனால் வாட்ஸ் ஹேப்பனிங் now, தமிழ்நாட்டில் விவசாயிகள் எல்லாமே தற்கொலை செஞ்சுக்கிற அவல நிலை தான் ஏற்பட்டிருக்கு, நீடிக்குது இந்த நிலைமை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆல்ரெடி கவர்மெண்ட் அறிவிச்சிருந்த மோனோ ரயில் பற்றி இந்த பட்ஜெட்ல எந்த திட்டமுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் அறிவுசார் பூங்கா ஒன்று அமைக்கிற திட்டம் பற்றி இந்த பட்ஜெட்ல எதுவுமே இல்லை. தமிழ்நாட்டை அமைதி பூங்காவா வச்சிருப்போம்னு சொல்லியிருந்தாலும் கூட சமீப காலமாக நடக்கிற எல்லா விஷயமும் முற்றிலுமே மாறா இருக்குது, சம்பவங்கள்லாம் பகீர் பகீர்னு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறார். கேள்வியும் கேட்டிருக்கிறார், தமிழ்நாடு கவர்மெண்ட் மீதான அந்த கடனை அரசு எப்படி அடைக்க போகுது, சொல்லுங்க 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 அப்படின்னு கேட்டிருக்கிறார். மற்றபடி இந்த கவர்மெண்டோட நிதி ஆதாரத்தை பெருக்குவதற்கான எந்த திட்டமுமே இந்த பட்ஜெட்ல இல்லப்பா அப்படின்னு போட்டு உடைச்சிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். இதே மேட்டில் திரு ராமதாஸ் அவர்கள் வேற அறிக்கை விட்டிருக்கிறார். tamil nadu election போது நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்து மக்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்த ஜெயலலிதா அதெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையுமே இருக்கலப்பா. சிஎம்மா பொறுப்பேற்ற நாள்ல மது விற்பனை நேரம் குறைப்பு, மதுக்கடைகளின் எண்ணிக்கை குறைப்பு, கூட்டுறவு வங்கிகள் மூலமா வழங்கப்படுற பயிர்க்கடன் தள்ளுபடி, இலவச மின்சாரம், இந்த 4 வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதுக்கான அறிவிப்புகள் மட்டுமே வெளியிட்டார். இதை தாண்டி மிச்சம் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த பட்ஜெட்ல வரும்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. மிகப்பெரிய ஏமாற்றமே பரிசாக கிடைத்திருக்கிறது தமிழக மக்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார்ப்பா. யாரு? திரு ராமதாஸ் அவர்கள். இந்த பக்கம் தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில ஜொயிங் அப்படின்னு மேல கொண்டு போற திட்டங்கள் எதுவுமே இந்த பட்ஜெட்ல இல்லப்பா அப்படின்னு தேமுதிக தலைவர் திரு Vijayakanth அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்கிறார். கவர்ச்சி திட்டங்களுக்கும் இலவச பிளான்ஸுங்களுக்கும் தான் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்ட்டு Vijayakanth வெளியிட்டுள்ள அந்த அறிக்கையில குற்றம் சாட்டியிருக்கிறார்ப்பா. கம்ப்ளீட்டா என்ன அறிக்கை வெளியிட்டிருக்காரு அப்படின்னு கேக்குறீங்களா? தோ தமிழக நிதிநிலை திருத்த பட்ஜெட்ல பல திட்டங்களை அறிவிச்சிருக்கிறது ஒரு பக்கம் சந்தோஷமா வரவேற்கத்தக்க விஷயங்களாக இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் பற்றாக்குறை பட்ஜெட்டாகவே இருக்குது பாது. தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில முன்னாடி சொன்ன மாதிரி ஜொயின்னு கொண்டு போற மாதிரி எந்த விதமான திட்டமுமே இல்லை. பக்கு பக்குன்னு மனசு வேதனையா இருக்குது. அப்படியே நம்மளை வசியப்படுத்துற மாதிரியான கவர்ச்சி திட்டங்களுக்கும் இலவச திட்டங்களுக்கும் தான் வந்து முன்னுரிமை தரப்பட்டிருக்குது அப்படின்னு தான் சொல்றாரு. கடந்த 5 வருஷ ஆட்சியில 110 விதியின் கீழே போன தடவை அறிவிச்ச எந்த திட்டங்களுமே இன்னை வரைக்கும் செயல்பாட்டுக்கு வரவே இல்லை. அதே மாதிரி இந்த முறையும் வெறும் அறிவிப்பு அரசாக மட்டும் இல்லாமல் செயல்படுத்தும் அரசாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஒரு பழமொழி வேற சொல்லியிருக்கிறார், ஏட்டு சுரைக்காய் கூட்டுக்கு உதவாது, ரைட்டு தானே? அதே மாதிரி இந்த திட்டங்கள் ஏட்டளவுல மட்டும் இல்லாம செயல் அளவுல இருக்கணும்பா. வரி இல்லாத பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பேசினாலும் பற்றாக்குறை அப்படின்னு ஒரு வலியுள்ள பட்ஜெட்டாவே இருக்குது அப்படின்னு அவருடைய அறிக்கையில வெளியிட்டிருக்கிறாரு தேமுதிக தலைவர் Vijayakanth. ஓகே ஓகே, தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்னொரு வீடியோவில் வேற விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் சந்தோஷமா இருங்க. NewsGlitz பேஜை கிளிக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.